இலங்குநீர்த் தண்சேர்ப்ப இன்னா செயினும் பழிகாணார் சான்றோர் கலந்தபின் தீமை எடுத்துரைக்கும் திண்ணறிவு இல்லாதார் தாமும் அவரின் கடை. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நட்பு பற்றி தான் சொல்கிறாங்க. ஒருவரோட நண்பரானதுக்கு அப்புறமா தனக்கு அவங்க வந்துட்டு துன்பம் செஞ்சாலும் அவங்கக்கிட்ட வந்துட்டு பழி காண முடியாதாம். ஆனால் நட்பு செஞ்சதுக்கு அப்புறமா அந்த குற்றத்தை எடுத்துரைக்கும் திடமான அறிவு இல்லை அப்படின்னா அவங்க தீமை செய்யும் நண்பரை விட தாழ்ந்தவங்களாக வந்துட்டு கருதப்படுறாங்களாம். உள்ளத்தால் நல்லாது உறுதி தொழிலாராய் கள்ளத்தால் நட்டார் கழிகேண்மை தெள்ளி புனற்செதும்பு நின்றலைக்கும் பூங்குன்ற நாட மனத்துக்கண் மாசாய் விடும். தெளிந்த தன்மையுடன் கூடிய அறிவினீர் சேற்றை அலசி ஒதுக்கும் மலைநாட்டு மன்னன் கிட்ட சொல்கிறாங்க. இப்போது மனப்பூர்வமாக நட்பு கொள்ளாமல் உறுதியான செயல்களெல்லாம் செஞ்சு நம்ப வச்சு வஞ்சனையாக வந்துட்டு உறவு கொள்கிறவங்க கிட்ட வந்துட்டு பார்த்தா நட்பு மா அவங்க அவங்கக்கிட்ட இருக்கிற நட நட்பு வந்துட்டு மனத்தில் பெருங்குற்றமுடையதாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நாலடியாரில் வந்துட்டு மொத்தம் ஆறு பாட்டு இருக்குது. அந்த ஆறு பாட்டையுமே வந்துட்டு பார்த்தாச்சு.